வணக்கம் நண்பர்களே. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் தேரோட்ட நிகழ்வில் நடந்த விரும்பத்தகாத சம்பவங்கள் குறித்து தான் இந்த பதிவு. அந்த தாணுமாலய சுவாமி கோயில் தேரோட்டத்தில் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டபோது அங்கு இருந்த சிலர், அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள், எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பது வேறு. ஒரு சிலர் பாரத மாதா கி ஜெய், சவார்கர் வாழ்க அப்படிங்கிற ஒரு கோஷத்தை எழுப்பியிருக்கிறார்கள். அப்போது கோபமடைந்த சேகர்பாபு வேறு தகாத வார்த்தைகளால் திட்டியிருக்கிறார். அவரை போலீசார் பாதுகாப்புடன் அழைத்து செல்கிறார்கள். இதுதான் பிஜேபியினுடைய டபுள் கேம் என்று நான் குறிப்பிடுகிறேன். டபுள் கேம்னா என்ன? கேம் ஒன், அந்த டபுள் கேம் வந்து ஒரு இடம் தாணுமாலயப்ப சுவாமி கோயிலில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு டபுள் கேம் என்ன ஆடுறாங்கன்னா, ஒரு பக்கம் கூட்டணி கட்சியினரை, கூட்டணி கட்சினா ஒன்று தான் இருக்குது, அதிமுக பிரதான கட்சி, அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே அதிமுக விரும்பாத அல்லது அதிமுக தலைமை ஏற்றுக்கொள்ளாத சில கசப்பான சம்பவங்களை அவர் மேல் திணிக்கிறார்கள். உதாரணமாக டிடிவி தினகரன், நிறைய முறை சொல்லிட்டேன், அந்த சசிகலா, ஓபிஎஸ் இவர்களையெல்லாம் இணைப்பது நிர்பந்திக்கிறார்கள், வலியுறுத்துகிறார்கள். யாரை வச்சு? அண்ணாமலையை வச்சு. இது ஒரு டபுள் கேம். எடப்பாடி பழனிசாமிகிட்ட உங்கள் தலைமையில் தான் ஆட்சி, நீங்கள் தான் இந்த இதுக்கு தலைவர்னு சொல்லிடுறது, கூட்டணி தலைவர்னு சொல்லிடுறது. இன்னொரு பக்கம் அண்ணாமலையை வச்சு குட்டையை குழப்புறது. இந்த டபுள் கேம் நிச்சயமாக பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு 1% கூட உதவாது. இரண்டாவதாக, இது ஒரு மதவாத கட்சி என்று எல்லோரும், தமிழக மக்கள் அனைவரும் நினைத்து கொண்டிருக்கும் வேளையில், ஒரு இந்து கோயிலில் நடக்கிற ஒரு மத சடங்கு அது, தேரோட்டம் என்பது. அந்த மத விழா, அந்த ஒரு இந்து மத சமய வழிபாட்டு நிகழ்வில் ஒரு அமைச்சரை கோபப்படுத்தும் அளவுக்கான கோஷங்களை ஏன் எழுப்ப வேண்டும்? இது அவரை கோபப்படுத்தி அவர் ஏதாவது ஒன்றை பேசிவிடுவார் என்று நிச்சயமாக அவர் எதிர்பார்த்தான் செய்திருக்கிறார்கள். காரணம், சேகர் பாபு வந்து அதாவது சமூகத்தினுடைய அடிமட்டத்திலிருந்து வளர்ந்து வந்தவர், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். அடிமட்டத்திலிருந்து எழுந்து வந்தவர் என்பது அவரை இழிவுபடுத்துவதற்காக கூறுவதல்ல. அவர் சாதாரண மக்களோடு பழகி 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 அரசியலில் வளர்ந்து கட்சி மாறி மேலே வந்தவர். அதனால் ஒரு தொண்டர்களை கையாளும் போது இயல்பாகவே அவருக்கு ஒரு சுவாபம் இருக்கிறது. அந்த சுவாபத்தை பயன்படுத்தி அவரை கோபமடைய செய்து அவரிடமிருந்து வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார்கள். நான் சேகர் பாபுவை நியாயப்படுத்தவில்லை. திமுக மீது எனக்கு விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இங்கு பாஜக டபுள் கேம் ஆடுகிறது என்பதை மிக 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 தெளிவாக தெரிகிறது. இது தமிழக பாரதிய ஜனதாவிற்கு எந்த விதத்திலும் உதவாது. அண்ணாமலையை கொண்டு ஆடும் டபுள் கேமும் சரி, மதவாதத்தை.